نؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فيقول الله سبحانه وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم. خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم. صدق الله العظيم. وقال النبي محمد صلى الله عليه وسلم: حصنوا أموالكم بالزكاة وداووا مرضاكم بالصدقة وأعدوا للبلاء الدعاء، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய உருவற்ற அந்த அல்லாஹுவை ஆரம்பமாக போற்றியும் புகழ்ந்தும் இந்த குத்துபா பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். சலாத்தும் சலாமும் ஈருலகத் தலைவர் நமது உயிரிலும் மேலான ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை முழுமையாக எடுத்து நடந்த அந்நலாரின் குடும்பத்தார்கள், உத்தம சஹாபாக்கள், பரிசுத்த மனைவிமார்கள், இன்னும் கியாமத் பரிவந்தம் வரக்கூடிய முஸ்லிமான முஃமினான ஒவ்வொரு நல்லடியார் மீதும் உண்டாவதாக. புனிதமிக்க ஜுமாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக இரு இல்லத்திலேயே இஅ்திகாஃபுடைய நியத்துடன் வந்து அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, எந்நிலையிலும் வாழ்க்கையில் தக்வா என்ற இறையச்சத்தை கடைபிடித்து வாழும்படி முதலில் அடியேனாகிய எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியச் செய்து கொள்கிறேன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னும் சில நாட்களில் புனிதமிக்க ரமலான் நம்மை வந்தடைய இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரோக்கியமான நிலையில் அந்த ரமலானை அடைந்து ரமலானுடைய பாக்கியங்களை முழுமையாக பெறக்கூடிய அந்த நல்லடியார்களுடைய கூட்டத்தில் நான் நம் அனைவரையும் அல்லாஹ் சேர்த்தருள்வானாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக சமூகத்திலே ரமலான் வருவதென்றால் ரமலானுடன் சேர்ந்து இன்னொரு அமலும் வருவதாக சமூகம் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது Zakath. இந்த சிந்தனைக்கு அடிப்படை காரணம் சமூகத்திலே இருக்கக்கூடிய நன்மைகளின் மீதுள்ள பேராவல். ரமலானுடைய காலம் நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலம் என்பதற்காக அநேகமான மக்கள் ரமலானிலே தன்னுடைய ஜகாத்தை நிறைவேற்றக்கூடிய அந்த நிலையை நாங்கள் சமூகத்தில் பார்க்கிறோம். ஒரு விடயத்தை மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ரமலான் என்பது அது ஜகாத்துக்குரிய மாதம் அல்ல. ஜகாத் என்பது அவரவர்களுடன் சம்பந்தப்பட்ட அடிப்படையில் நிறைவேற்றப்பட வேண்டியது. சாதாரணமாக ஒரு மனிதன் சென்ற ரமதானுக்கு முன்னால் ஷாபானிலேயே அவர் ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கிறார். சரியாக இந்த வருடம் ஷாபான் அவர் ஆரம்பித்த திகதி வந்துவிட்டால் அவர் அவருடைய வியாபாரத்துக்கான ஜகாத்தை கொடுத்தாக வேண்டும். ரமதான் வரைக்கும் அவருக்கு பிற்படுத்த முடியாது. சென்ற ஷாபான் முதலாம் திகதி உதாரணமாக ஒருவருடைய அக்கவுண்டிலே சேமிப்பு பணமாக 22 லட்சத்தை அடைந்துவிட்ட நிலையில் இந்த வருடம் ஷாபான் முதலாம் பிறை வரைக்கும் அந்த 22 லட்சமும் நிசாவை விட்டும் குறையாமல் அவரிடத்தில் சேமிப்பு பணமாக அப்படியே இருந்திருந்தால் இந்த வருடம் ஷாபான் முதல் பிறையில் அவர் அதற்கான ஜகாத்தை நிறைவேற்றியாக வேண்டும். ரமலான் வரை அதனை அவர் பிற்படுத்த முடியாது. ஆனால் ஒரு மனிதர் சென்ற வருடம் அவருடைய வியாபாரத்தை ஆரம்பித்தது ரமலான் முடிந்து ஷவ்வால் பிறை 30 உதாரணமாக, அல்லது அவருடைய சேமிப்பு பணம் 22 லட்சத்தை அடைந்தது சென்ற வருடம் ஷவ்வால் மாதம் 30ஆம் பிறையில். இந்த ரமதானை அடையும் பொழுது ஒரு வருடம் பூர்த்தியாகவில்லை, வெறும் 10 மாதங்களும் சில நாட்களும் தான். என்றாலும் அவர் நினைக்கிறார், நான் என்னுடைய ஜகாத்தை முற்கூட்டியே கொடுத்து விட வேண்டும் என்பதாக நினைத்தால் அதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. ஜகாத்தை முற்படுத்தலாம், பிரச்சினை கிடையாது. ஆனால் ஜகாத் கடமையானதன் பின்னால் ரமதானுக்காக வேண்டி ஜகாத்தை பிற்படுத்த முடியாது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது நாம் விளங்க வேண்டிய முதல் விடயம். இரண்டாவது விடயம், ஜகாத் என்பது இது ஒரு டெக்ஸ் அல்ல, இது ஒரு மார்க்கத்துடைய வரி அல்ல.
டெக்ஸுக்கும் இபாதத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தை எச்சரித்தார்கள், கியாமத் அண்மிக்கும் பொழுது இந்த ஜகாத் நிறைவேற்றக்கூடியவர்கள், திர்மிதி ஷரீஃபில் ரிவாயத் இருக்கிறது, வஸ்ஸகாத்து மக்ரமா, கடன் நிறைவேற்றுவதை போல, வரி நிறைவேற்றுவதை போல விருப்பம் இல்லாமல் சிரமத்துடன் நிறைவேற்றக்கூடிய காலம் வரும் என்றார்கள். எனவே ஜகாத் என்பது ஒரு வரி அல்ல, ஜகாத் என்பது ஒரு இபாதா. உலமாக்கள் ஜகாத்தை பற்றி எழுதும் பொழுது அதை எப்படி எழுதுகிறார்கள்? அஸ்ஸகாத்து இபாதத்துன் மாலியா. எப்படி தொழுகையும் நோன்பும் உடல் ரீதியான ஒரு இபாதத்தோ, இதே போன்று பண ரீதியான ஒரு இபாதத்தான் ஜகாத். இபாதத்துக்கும் வரிக்கும் வித்தியாசம் இருக்கிறது. எதை நாங்கள் இபாதத் என்பதாக செய்கிறோமோ அதில் நன்மை நாடப்பட வேண்டும். அதிலுள்ள லாபங்களை ஒரு மனிதன் விளங்கி அந்த இபாதத் நிறைவேற்றப்பட வேண்டும். ஜகாத்தும் அப்படித்தான். ஒரு மனிதன் ஜகாத் கொடுக்கின்றார் என்றால் ஜகாத்திலே உள்ள லாபங்கள் என்ன, இதனை விளங்கி அவர் கொடுப்பாரேயானால் இதற்கு பேர் இஹ்திசாப். இதனுடைய ஜகாத்துக்கு அல்லாஹ் பெரும் கூலியை வைத்திருக்கிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, ஜகாத் கொடுக்கக்கூடிய பலர்களும் நினைக்கிறார்கள், என்னுடைய ஜகாத்தை கொண்டு ஒரு ஃபகீர் லாபம் அடைகிறார், ஒரு மிஸ்கீன் லாபம் அடைகிறார், காரிம் என்ற கடனாளி லாபம் அடைகிறார், முஅல்லஃபத்துல் குலூப் என்ற இஸ்லாத்தை ஏற்று இஸ்லாத்தின் மீது அவருடைய நீயத் பலவீனமான நிலையில் இருக்கக்கூடியவர் லாபம் அடைகிறார் என்பதாக அவர் நினைக்கிறார். ஆனால் உண்மையாக இவர்கள் லாபம் அடைவதற்கு முன்னால் அந்த ஜகாத்தின் மூலமாக லாபம் அடையக்கூடியவர்கள் ஜகாத்தை நிறைவேற்றக்கூடியவர்கள் தான். எந்த அளவுக்கு அவர்கள் லாபம் அடைகின்றார்கள் என்றால், சுபஹானல்லாஹ், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான் சூரா தௌபாவிலே, ஹுத் மின் அம்வாலிஹிம் ஸதகா, நபியே அவர்களிடத்திலிருந்து ஜகாத்தை வசூலியுங்கள், துதஹிருஹும் வ துஸக்கீஹிம் பிஹா, அவ்வாறு அந்த ஜகாத்தை நீங்கள் எடுக்கும் பொழுது அந்த ஜகாத் கஞ்சத்தனத்திலிருந்து அவர்களுடைய உள்ளத்தையும் பரிசுத்தப்படுத்தி பாவங்கள்ல இருந்து அவர்களையும் பரிசுத்தப்படுத்துகிறது என்ற கருத்தை குர்ஆன் சொல்கிறது. அல்லாமா இக்ரிமா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதன் தன்னுடைய மொத்த சொத்திலே ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டிய பங்கை அவன் இனங்கண்டு கொள்வதற்காக அவன் ஸ்டாக் எடுக்கிறான். அந்த பகுதியை அவன் இனங்கண்டு ஏழைகளுக்கு என்னுடைய மொத்த சொத்தில் இவ்வளவு தான் என்பதாக பிரித்து வைத்து விடுகிறான். இன்னும் கொடுக்கவும் இல்லை, ஏழையுடைய கையிலே போய் சேரவும் இல்லை. மொத்த சொத்திலிருந்து ஏழைகளுக்கான பகுதியை பிரித்து வைக்கின்றான் என்றால் அப்பொழுதே அவன் செய்த 40 வருடங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜகாத்தின் மூலம் யார் லாபம் அடைகிறார்கள்? முதலில் லாபம் அடையக்கூடியவர்கள் ஜகாத் கொடுக்கக்கூடியவர்கள்.
ஒரு மனிதர் ஜகாத் கொடுக்கிறார் என்றால் அநேக மாணவர்கள் யோசிக்கலாம், ஜகாத் என்றால் என்னுடைய மொத்த சொத்தில் 2.5 விகிதத்தை கொடுக்கிறேன் என்றால் சொத்து குறைவடைகிறது. குர்ஆன் சொல்கிறது, நீங்கள் கொடுக்கக்கூடிய ஜகாத்தின் மூலம் உங்களுடைய சொத்தை நீங்கள் குறைத்துக் கொள்வதில்லை, அதனை இரட்டிப்பாக ஆக்குவதற்கான வழியை நீங்கள் செய்து கொள்கின்றீர்கள். சூரத்து ரூம்ல பேசுகிறது, வமா ஆதைதும் மின் ஜகாத்தின் துரீதுன வஜ்ஹ அல்லாஹ், நீங்கள் இஹ்லாசுடன் கொடுக்கக்கூடிய ஜகாத் ஃபஉலாயிக ஹுமுல் முத்இஃபூன், அதன் மூலமாக உங்களுடைய சொத்துக்களை இரட்டிப்பாக ஆக்கிக் கொள்கிறீர்கள். ஜகாத் கொடுப்பதன் மூலம் சொத்து குறைவடைவதில்லை. சதகாவும் அப்படித்தான். முஸ்லிம் ஷரீஃபிலே ரிவாயத் இருக்கிறது, மா நகஸத் சதகத்தும் மின் மால், சதகா கொடுப்பதனால் யாருடைய சொத்திலேயும் குறைவு ஏற்படாது. குர்ஆன் சொல்கிறது, யுர்பி சதகாத், சதகாத்களையே அல்லாஹ் வளர்க்கிறான் என்பதாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் செலவழிக்கக்கூடிய செலவீனங்கள் நல்ல வழியில் கொடுக்கிறான் என்றால் அதில் குறைவு ஏற்படுவதில்லை, யதார்த்தமாகவே அது பெறுகிறது. அல்லாஹ் குர்ஆனிலே எந்த அளவுக்கு சொல்கிறான், வமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃபு, நீங்கள் எதை செலவு செய்தாலும். உலமாக்களுக்கு தெரியும், இந்த மின் ஷை என்ற வார்த்தை அற்பமான பொருளையும் உள்ளடக்கியுள்ள ஒரு வார்த்தை. நீங்கள் அற்பமான ஒன்றை கொடுக்கிறீர்கள் என்றாலும் ஃபஹுவ யுக்லிஃபு, அல்லாஹ் அதற்கு பகரம் தருகிறார். உலகத்திலேயும் தந்தாகுவான், ஆகிரத்திலேயும் அல்லாஹ் தந்தாகுவான். உலகத்திலே அல்லாஹ் பகரத்தை தருவதற்காக எப்படிப்பட்ட ஏற்பாடுகளை செய்திருக்கிறான் என்றால், புகாரியிலே ரிவாயத் இருக்கிறது, மாமின் யௌமின் யத்லு யுஸ்பிஹு ஃபீஹில் இபாத் இல்லா வ மலகானி யன்சிலான். ஒவ்வொரு நாளும் மனிதர்கள் காலையை அடையும் பொழுது அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவனுடைய இரண்டு மலக்குமார்களை பூமிக்கு இறக்கிறார். அந்த இடத்திலே ஒரு மலக்கு கையேந்தி, அல்லாஹும்ம ஆஅதி முன்ஃபிக மாலின் ஹலஃபா, யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் நீ கொடுத்த சொத்திலிருந்து எங்கு செலவழிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டதோ அவர்களை இனங்கண்டு செலவழிக்கிறார்களோ அவர்களுக்கு பகரம் கொடுத்து கொண்டே இரு என்பதாக ஒரு மலக்கு துஆ செய்கிறார். அவருடைய சொத்தை பெருக்குவதற்காக வேண்டி அல்லாஹ் உலகத்திலே செய்த ஏற்பாடு. அடுத்த மலக்கு கையேந்துகிறார், அல்லாஹும்ம ஆஅதி மும்சிகன் தலிஃபா, யா அல்லாஹ், நீ சொத்துக்களை கொடுத்து அதை எங்கே செலவழிக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறாயோ அங்கே செலவழிக்காமல் யாரெல்லாம் கஞ்சத்தனம் செய்கிறார்களோ, பொத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ, தலிஃபா, அவர்களுடைய சொத்திலே நீ அழிவை ஏற்படுத்துவாயாக என்பதாக பதுவா செய்கிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்திலேயும் அல்லாஹ் பகரம் தருவான் நிச்சயமாக. மௌத்துக்கு பின்னாலும் நாங்கள் கொடுக்கக்கூடியதை அல்லாஹ் வளர்த்து காட்டுவான். எந்த அளவுக்கு என்றால், அரேபிய சமூகத்தை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கக்கூடிய சதகாக்களை அல்லாஹ் எப்படி வளர்ப்பான் என்பதாக அவர்களுக்கு விளங்கும்படியான ஒரு உதாரணத்தை கொண்டு தெளிவுபடுத்துகிறார்கள். முஸ்லிம் ஷரீஃபிலே ரிவாயத் இருக்கிறது. சொன்னார்கள், உங்களில் ஒருவர் ஒரு பேரீச்ச பழத்தை கொடுக்கிறார் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பேரீச்ச பழமாக கொடுக்கப்பட்ட சதகாவை எப்படி வளர்க்கிறார் என்றால், கமா யுரப்பி அஹதுக்கும் ஃபலுவஹு, உங்களில் ஒருவர் அவருடைய குதிரை குட்டி என்றிருக்கிறது, அந்த குட்டியை அவர் வளர்த்து எடுத்து எடுத்து ஒரு நிலை வருகிறது, அதன் மீது சவாரி செய்கிறார். மிக பெரும் போர்க்களத்திலே அந்த குதிரை எதிரிகளுடைய படைகளை கிழித்து கொண்டு செல்லும் அளவுக்கு அவர் வளர்த்தெடுக்கிறாரே. இது போன்று நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பேரீச்ச பழத்தை அல்லாஹ் வளர்ப்பான். வளர்த்து அம்சாலில் ஜிபால், கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் மலைகள் போன்று காட்டப் போகிறான் என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே ஜகாத் கொடுக்கக்கூடியவர்கள் இந்த லாபங்களை எல்லாம் உள்ளத்திலே சரியாக விளங்கி அந்த உணர்வுடன் அந்த ஜகாத்தை கொடுக்க வேண்டும். அதற்கு பெயர் தான் ஜகாத். ஒரு மனிதர் ஜகாத் கொடுக்கிறார், அவர் ஜகாத்தின் மூலம் தன்னுடைய சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்கிறார். ஒரு மனிதனுடைய சொத்துக்களுக்கான ஜகாத்தை விட மிகப்பெரிய இன்சூரன்ஸ் எதுவும் இருக்க முடியாது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஹஸ்ஸினு அம்வாலக்கும் பிஸ்ஸகா, உங்களுடைய சொத்துக்களை ஜகாத்தை கொண்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். சொத்துக்களுக்கான பாதுகாப்பு ஜகாத். ஒரு மனிதன் ஜகாத் கடமையானதன் பின்னால் ஏழைகளுக்குரிய சொத்தை கொடுக்காமல் அவன் தன்னுடைய மொத்த சொத்துக்களுடன் அதனை கலந்து வைக்கிறான் என்றால் அது பலவாறும் கலக்கலாம். ஜகாத் கொடுக்காமல் அந்த ஏழைகளுக்கு சொந்தமான 2.5 விகிதம் அல்லது அதில் ஒரு பகுதியை தன்னை சொத்துடன் கலந்திருக்கிறார், இன்னொரு கடையை திறந்திருக்கிறார் என்றால் அவருடைய கடை அல்லாது ஏழைகளுடைய அவர்களுக்கு சொந்தமான பங்கும் அதிலே இருக்கிறது. இவர் வாகனம் வாங்குகிறார் ஜகாத் கொடுக்காமல், இவருடைய வாகனம் வெறும் இவருடையது அல்ல, ஏழைகளுக்கு சொந்தமான பங்கும் அதிலே இருக்கிறது. காணி வாங்குகிறார், அதிலும் ஏழைகளுக்கு சொந்தமான பங்கு இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த பங்கு எவ்வளவு பெரிய ஆபத்தை கொண்டு வரும் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா ஹாலகத்தி ஸதகத்து மாலன் இல்லா அஹ்லகத்ஹு, ஜகாத்துடைய ஒரு பகுதி யாராவது ஒருவருடைய ஏனைய சொத்தில் கலந்து விட்டால் அந்த ஜகாத் ஏனைய முழு சொத்தையும் அழித்து விடும் என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஜகாத் கொடுப்பது அது இன்சூரன்ஸ், பாதுகாப்பு. ஜகாத் கொடுக்காமல் தடுத்து வைத்திருப்பது நம்முடைய சொத்துக்களுக்கான அழிவுடைய வழியை நாங்கள் தேர்ந்தெடுத்து விடுகிறோம் என்பது அர்த்தம். அதான் தான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வலா யஹ்சபன்ன அல்லதீன யப்கலூன பிமா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபத்லிஹி ஹுவ கைரன் லஹும் பல் ஹுவ ஷர்ருன் லஹும். யாரெல்லாம் அல்லாஹ் கொடுத்த சொத்திலிருந்து ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டிய பகுதியை அவர்கள் கொடுக்காமல் கஞ்சத்தனம் காட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அது அவர்களுக்கு நலவாக முடியும் என்பதாக நினைக்க வேண்டாம். பல் ஹுவ ஷர்ருன் லஹும், அது அவர்களுக்கு கெடுதியாகவே முடியும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே ஜகாத் அதை நாங்கள் நன்மைகளை நாடி நிறைவேற்றுதல் வேண்டும். அந்த ஜகாத்தும் இஸ்லாமிய முறைப்படி நிறைவேற்றப்படுவதுதான், குர்ஆன் சுன்னாவுடைய வழிகாட்டலின் அடிப்படையில் நிறைவேற்றப்படுவதுதான் ஒரு மனிதனுடைய ஜகாத் அல்லாஹ்விடத்திலும் ஜகாத்தாக நிறைவேறும். சில அமல்களை நாம் நினைத்தபடி செய்து விடுகிறோம், மார்க்க அடிப்படையை விட்டுவிட்டு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய பேரில் அந்த இபாதத், அந்த இபாதத்துடைய பேரில் இருக்கலாம், அல்லாஹ் அந்த இபாதத்தை கபூல் செய்ய மாட்டான். தெளிவாக ரிவாயத்துக்கள் எத்தனையோ இருக்கிறது. புகாரி ஷரீஃபிலே ஒரு ரிவாயத் இருக்கிறது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜு பெருநாளுடைய தொழுகையை நிறைவேற்றினார்கள். மிம்பரில் ஏறி ஒரு ஹுதுபா செய்கிறார்கள். அதிலே சொல்கிறார்கள், யாரெல்லாம் தொழுகை முடிந்ததன் பின்னால் அவருடைய அந்த குர்பானியை அறுத்து பலியிட்டாரோ, நிறைவேற்றினாரோ, அது அவருக்கு உதுஹியாவாக நிறைவேறும். தொழுகைக்கு முன்னால் யார் வருவதற்கு முன்னால் இந்த குர்பானி பிராணியை அறுத்து விட்டாரோ, ஃபஇன்னமா லஹ்முன் கத்தமஹு லிஅஹ்லி, அது மார்க்கத்துடைய பார்வையில் உதுஹியாவாக இருக்காது, வெறும் மாமிசத்துக்காக வேண்டி அறுக்கப்பட்ட அந்த ஒரு மாமிசமாகத்தான் இருக்கும் என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவர் நினைத்து அறுத்தார், இது என்னுடைய உதுஹியா என்பதாக. ஆனால் மார்க்கம் சொன்ன வழிகாட்டலை மீறி அது அறுக்கப்பட்டிருந்தால் அவருடைய எண்ணத்தில் உதுஹியாவாக இருக்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பரிலிருந்து சொல்கிறார்கள், அது மாமிசம், அது உதுஹியாவாக நிறைவேறாது. இதை கேட்டதும் ஒரு சஹாபி எழுந்து நிற்கிறார். புகாரியுடைய ரிவாயத், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் தொழுகைக்கு வருவதற்கு முன்னாலே என்னுடைய பிராணியை அறுத்து பலியிட்டேன். ஏன்? ஏழைகள் என்னுடைய மாமிசத்திலிருந்து இன்று அனைவருக்கும் முன்னால் பிரயோஜனம் அடைய வேண்டும் என்ற நோக்கிலே. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுவிட்டு சொன்னார்கள், உங்களுடைய அந்த உதுஹியா அது உதுஹியாவாக நிறைவேறவில்லை, அது வெறும் சதகாத்தான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். நான் சொல்ல வரக்கூடிய விடயம் என்னவென்றால், ஜகாத் அது ஜகாத்தாக நிறைவேற வேண்டும் என்றால் மார்க்க அடிப்படையில் அது நிறைவேற்றப்பட வேண்டும். அந்த வகையில் ஜகாத் கொடுப்பவர்களுக்கு ரெண்டு விதமான பொறுப்புகள் இருக்கிறது. ஒன்று, தன்னுடைய மொத்த சொத்திலே ஏழைகளுக்கான பங்கு எவ்வளவு என்பதை சரியாக இனங்கண்டு கொள்வதற்காக தன்னுடைய வியாபார பொருளிலே ஸ்டாக் எடுப்பது அது ஒவ்வொருவருடைய கடமையாகவும் இருக்கிறது.
வெறும் அனுமானிச்சு இவ்வளவாக இருக்கலாம், வெறும் அனுமானித்து கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஜகாத் உலமாக்கள் எழுதியிருக்கிறார்கள், அவருக்கு கடமையான பகுதியை விட கூடுதலாக கொடுத்திருந்தாலும் அது அல்லாஹ்வுடைய பார்வையில் சதகா தான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால் என்னுடைய மொத்த சொத்தில் ஏழைகளுக்கான பங்கு எவ்வளவு என்பதை துல்லியமாக இனம் காணுவது ஜகாத் கொடுக்கக்கூடியவருடைய ஆகப்பெரிய பொறுப்பு. அதனால் தான் அநேக உலமாக்கள் எழுதியிருக்கிறார்கள், அத்தக்வீமு வாஜிபுன், விலை பெருமதிப்பது, ஸ்டாக் எடுப்பது இது வாஜிப் என்ற கருத்தை எழுதி வைத்திருக்கிறார்கள். இது அவருடைய முதல் கடமை. இரண்டாவது கடமை, குர்ஆனிலே சொல்லப்பட்ட 8 கூட்டத்தார்களில் அவர் வாழக்கூடிய அந்த பகுதியில் சமூகத்தில் எத்தனை கூட்டத்தார்கள் இருக்கிறார்களோ அவர்களை துல்லியமாக இனங்கண்டு அவர்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அப்படி என்றால் தான் அது ஜக்காத்தாக நிறைவேறும். நான் நினைத்தபடி, நான் எண்ணியபடி, வெறும் என்னுடைய வெளிரங்க அந்த ஆய்வின்படி நான் ஒருவரிடத்திலே அந்த ஜகாத்தை கொண்டு போய் சேர்த்து விட்டேன். ஆனால் உண்மையிலே அவர் எடுக்க தகுதியானவராக இல்லாமல் இருந்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், என்னுடைய ஜகாத் ஜகாத் என்ற பெயரில் அல்லாஹ்விடத்திலே நிறைவேற மாட்டார். மிக துல்லியமாக நிறைவேற்றப்பட வேண்டும். அவர்கள் தகுதியானவர்களா என்பதை சரியாக இனம் காணப்பட வேண்டும். அபூதாவூத் ஷரீஃபிலே ரிவாயத் இருக்கிறது, 2 வாலிபர்கள் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார்கள். வந்து கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, ஜகாத்திலிருந்து நமக்கு தாருங்கள் என்பதாக கேட்டார்கள். ரிவாயத் இருக்கிறது, ஃபஸஅத நظர இலைஹிமா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையிலிருந்து கால் வரைக்கும் அந்த 2 வாலிபர்களையும் மிக நுணுக்கமாக உன்னிப்பாக கவனம் செலுத்தினார்கள். ஃபரஆஹுமா ஜலதை, 2 பேரும் சம்பாதிப்பதற்கு சக்தி உள்ளவர்கள் என ரசூலுல்லாஹ் கருதினார்கள். அதனால் அந்த 2 பேரையும் பார்த்து சொன்னார்கள், ஏ வாலிபர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜகாத்தை கொடுக்கும் விடயத்தில் ஒரு நபிக்கு கூட தீர்ப்பளிப்பதற்கு சந்தர்ப்பத்தை கொடுக்கவில்லை. அவராகவே 8 கூட்டத்தாரையும் சொல்லி முடித்து விட்டார். எனவே நீங்கள் தகுதியானவர்களாக இருந்திருந்தால் நான் தந்திருப்பேன். நான் உங்களை சம்பாதிப்பதன் மீது சக்தி பெற்றவர்களாக நான் பார்க்கிறேன். உங்களுக்கு வருமானம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உங்களுடைய சோம்பேறித்தனத்தின் காரணமாகத்தான் உங்களுடைய அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்து கொள்ள முடியாத அந்த ஏழ்மையில இருக்கிறீர்கள். நீங்கள் உங்களுடைய அந்த சக்திக்கு ஏற்ப நீங்கள் சம்பாதித்திருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக ஜகாத் எடுக்கக்கூடிய அந்த பட்டியலிலே நீங்கள் இருந்திருக்க மாட்டீர்கள். எனவே ஜகாத் தர முடியாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி அனுப்பி விடுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால் ஜகாத் யாருக்கு கொடுக்கப்படுகின்றது என்பதை அது துல்லியமாக கவனிப்பது அது ஜகாத் கொடுப்பவருடைய கடமையாக இருக்கிறது. நாம் நினைத்தபடி நினைத்தவர்களுக்கெல்லாம் ஜகாத்தை கொடுத்து விட முடியாது. கணவன் மனைவிக்கு ஜகாத்தை கொடுப்பது, குழந்தைகளுக்கு ஜகாத்தை கொடுப்பது, இதே போன்று தன்னிடத்திலே வேலை செய்யக்கூடியவர்களுக்கு தான் கொடுக்க வேண்டிய சம்பளத்தை ஜகாத் என்ற பெயரில் பணத்திலிருந்து கொடுப்பது, அவர்களுடைய போனஸை ஜகாத்திலிருந்து கொடுப்பது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யாராவது ஒருவர் எனக்கு கடன் தர இருக்கிறார் 5 லட்சம், அவர் தருவதாக இல்லை, நான் அவரிடத்திலே சென்று என்னுடைய ஜகாத்தாக அந்த 5 லட்சத்தையும் கழித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி ஜகாத்தை நிறைவேற்ற முடியாது. ஜகாத்தை நிறைவேற்றுவதற்கென முறை இருக்கிறது. ஆழமாக அதனை நாங்கள் உன்னிப்பாக கவனித்துத்தான் அதை நிறைவேற்ற வேண்டும். இந்த 2 பொறுப்புகளும் ஜகாத் கொடுக்கக்கூடியவர்களை சார்ந்தது, மிகவும் துல்லியமாக கவனிக்கப்பட வேண்டும். இன்னொரு விடயம், குர்ஆன் சுன்னா பேசக்கூடிய ஒரு ஜகாத் இருக்கிறது, கூட்டு ஜகாத். நபி அவர்களுடைய காலத்திலேயும் அவர்களுக்கு பின்னால் ஹுலஃபா உர் ராஷிதீனுடைய காலத்தில், அவர்களுக்கு பின்னால் வந்த ஆட்சியாளர்களுடைய காலத்தில் இஸ்லாமிய நாடுகளில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்த கூட்டு ஜகாத். அந்த கூட்டு ஜகாத்துக்கும் நம்முடைய நாட்டிலே நடைபெறக்கூடிய கூட்டு ஜகாத்துக்கும் மத்தியில் எந்த தொடர்பும் கிடையாது. மிகவும் தெளிவாக விளங்க வேண்டிய விடயம். குர்ஆன் சொல்லக்கூடிய கூட்டு ஜகாத், அந்த கூட்டு ஜகாத் அது இஸ்லாமிய நாடாக இருக்க வேண்டும், சட்ட அதிகாரம் கொடுக்கப்பட்ட இஸ்லாமிய தலைவர் ஒருவர் இருக்க வேண்டும். இன்று இஸ்லாம் உலகத்திலே உள்ள 53 முஸ்லிம் நாடுகளிலேயும் இஸ்லாமிய முறைப்படி கூட்டு ஜகாத் நிறைவேற்றப்படக்கூடிய நாடுகள் 5 கூட கிடையாது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த ஜகாத் ஒரு வகையான ஆட்சியாளருக்கு பெரும் அதிகாரம் கொடுக்கப்பட்ட ஜகாத். யாராவது ஜகாத் கடமையாக இருந்தும் கொடுக்காவிட்டால் அவரிடத்திலிருந்து பலவந்தமாக ஜகாத்தை எடுக்கலாம். ஆனால் நம்முடைய நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கூட்டு ஜகாத் அது வேறு, இது வேறு. இந்த கூட்டு ஜகாத் இதற்குரிய முறை, ஒரு சாரார் அவருடைய கடமையை அவராலே நிறைவேற்ற முடியுமாக இருக்கும் நிலையில் அவருடைய அந்த கடமையை இன்னும் சிறப்பாக சரியாக நிறைவேற்றுவதற்கு அவர் ஒருவரை இனங்கண்டு அல்லது ஒரு குழுவினரை இனங்கண்டு தன்னுடைய அந்த பொறுப்பை அவர்களினூடாக நிறைவேற்றுவக்கூடிய முறைதான் இன்று இருக்கக்கூடிய கூட்டு ஜகாத். ஆனால் அந்த கூட்டு ஜகாத்தும் இன்றைய சமூகத்திலே மிக அவசியமாக கருதப்பட வேண்டிய விஷயம். ஏனென்றால் குர்ஆன் அந்த ஜகாத்தை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய வசனங்களை பார்க்கும் பொழுது தனிநபர்களுடைய ஜகாத் ஜகாத்துடைய நோக்கத்தை நிறைவு செய்யுமா என்ற அந்த பெரிய ஒரு கேள்வி எழும்புகிறது.
சூரா தௌபாவிலே அல்லாஹ் சொல்கிறான், இன்னம ஸதகாத்து, இந்த ஜகாத்துக்கள் லில் ஃபுகரா வல் மசாகீன் வல் ஆமிலீன அலைஹா வல் முஅல்லஃபத்தி குலூபுஹும். அந்த வசனத்திலே அல்லாஹ் 8 கூட்டத்தாரை சொல்லி இருக்கிறார். அந்த ஒவ்வொரு கூட்டத்தாரையும் சொல்லும் பொழுதும் அல்லாஹ் ஒரு வாவை பயன்படுத்தி இருக்கிறான். உலமாக்களுக்கு தெரியும் இந்த வாவுடைய அர்த்தம் என்னவென்றால், தான் வாழக்கூடிய சமூகத்திலே எத்தனை கூட்டம் அந்த 8 கூட்டத்தார்களையும் பெறப்படுகிறார்களோ அத்துணை கூட்டத்தாருக்கும் கொடுக்கப்பட வேண்டும். நம்முடைய சமூகத்திலே ஃபகீர், மிஸ்கீன், காரிம் என்ற கடனாளி, முஅல்லஃபத்துல் குலூப் என்ற இஸ்லாத்தை ஏற்று இஸ்லாத்திலே நீயத் பலகீனமாக இருக்கக்கூடியவர் 4 சாரார்கள் இருக்கிறார்கள். எனவே 4 கூட்டத்தாருக்கு கொடுக்கப்பட வேண்டும். அந்த வசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபுகரா வல் மசாகீன் வல் ஆமிலீன் என்பதாக பன்மைக்குரிய வார்த்தைகளை கொண்டு சொல்லி இருக்கிறார். ஏழைகள், ஃபகீர்கள், கடனாளிகள், புதிதாக இஸ்லாத்தை தழுவியவர்கள், இதை பன்மையாக சொன்னதன் அர்த்தம் என்னவென்றால், ஒரு கூட்டத்தில் குறைந்தபட்சம் 3 பேருக்காவது ஒருவருடைய ஜகாத் கொடுக்கப்பட வேண்டும். எனவே 4 கூட்டம், அதிலே மூன்று மூன்று பேர் தெரிவு செய்யப்பட்டாலும் கூட ஒருவருடைய ஜகாத் 12 பேருக்கு கொடுக்கப்பட வேண்டும். இதனுடன் ஜகாத்துடைய நோக்கத்தை நாங்கள் சேர்த்துக் கொண்டால், நான் சொன்னேன் இஸ்லாமிய நாடுகளில் நடக்கக்கூடிய ஜகாத்துடைய நோக்கம் வறுமை ஒழிப்பு, இரண்டாவது புதிதாக ஜகாத் கொடுக்கக்கூடியவர்களை உருவாக்கல். ஆனால் நம்முடைய நாட்டிலே இடம்பெறக்கூடிய கூட்டு ஜகாத்துடைய நோக்கம் அதுவல்ல. ஒன்று, ஏழ்மையை கட்டுப்படுத்துதல், இல்லாமலாக்குதல் அல்ல, கட்டுப்படுத்துதல். இரண்டாவது, ஜகாத் கொடுக்கக்கூடியவர்களை உருவாக்காவிட்டாலும் சமூகத்தில் திரும்ப திரும்ப ஜகாத்தை எடுக்கக்கூடியவர்கள் இல்லாமலாக்கப்பட வேண்டும். எனவே இந்த ரெண்டு நோக்கங்களை அடிப்படையாக வைத்து ஒருவருடைய ஜகாத் அந்த வசனத்துடைய அடிப்படையிலே 12 நபருக்கு பிரிந்து செல்ல வேண்டும் என்றால் அந்த நோக்கத்தை அனைவருடைய ஜகாத்தும் நிறைவேற்றுமா என்று நாங்களே கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த நோக்கமும் நிறைவேற வேண்டும். ஒருவருடைய ஜகாத் பலர்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும் என்றால் ஒரு ஊரிலே இருக்கக்கூடிய ஜகாத் கொடுக்கக்கூடியவர்கள் அவர்களாகவே தகுதி வாய்ந்த ஒரு குழுவினரை நியமித்தோ அல்லது ஒரு குழு இந்த விஷயத்தை சரியாக செய்வதற்கு முன் வந்தோ அவர்களுடைய ஜக்காத்தை சிறப்பாக நிறைவேற்றி கொடுக்க முடியும் என்றால் அது சமூகத்துக்கு மிக பெரும் லாபங்களை ஏற்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று பல ஊர்களில் அந்த கூட்டாக ஜக்காத்தை நிறைவேற்றக்கூடிய அந்த முறை நடந்து வருகிறது. அதில் முடியுமான அளவுக்கு நாங்களும் ஒத்துழைத்து ஊரிலே இந்த ஜகாத்துடைய நோக்கமும் நிறைவேற வேண்டும், நாம் ஜகாத் என்ற கடமையையும் நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த பாரிய நோக்கத்துடன் தூர நோக்குடன் செயல்படுவோம் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கடமையின் மூலமாக பல கைறுகளையும் லாபங்களையும் அல்லாஹ் ஏற்படுத்துவான். ஜகாத்தை போன்று ரமலானுடைய காலம் வருகிறது. சதகாக்களை கொண்டும் நாங்கள் எங்களை தயாரித்துக் கொள்ள வேண்டும். பொதுவாக ஏழைகள் கூட சதகா செய்யக்கூடிய பழக்கம் இந்த ரமலானில் உருவாக்கப்பட வேண்டும். அதற்கான சமூகத்திலே பல வழிகள் நமக்கு இருக்கிறது. கஞ்சியுடைய ஏற்பாடு, இஃப்தாருடைய ஏற்பாடுகள், ஏழைகள், இன்னும் தேவைகள், இவை அனைத்தையும் இனம் கண்டு ஒவ்வொருவரும் இந்த சதகாவின் மூலம், ஜகாத்தின் மூலம் அல்லாஹ்வுடைய ஹைறுகளை பெற்றுக்கொள்வதற்கு தயாராக வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல அடியார்களுடைய கூட்டத்தில் நம் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சேர்த்தருள்வானாக. யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் நீண்ட ஆயுளுடன் நல்ல ஆரோக்கியத்துடன் நம் அனைவரையும் வாழ வைப்பாயாக. எங்களுக்கு முன்னால் உன்னிடத்திலே வந்தடைந்த நம்முடைய பெற்றோர்கள், உற்றார்கள், உறவினர்கள், தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள் அத்துணை பேரையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நீ வாழச் செய்வாயாக. யா அல்லாஹ் வாழ்க்கையில் பல ரமலான்களை அடைந்து ஹைறுகளுடன் உன்னை வந்து அடையக்கூடிய அந்த நல்ல மக்களுடைய கூட்டத்தில் நம் அனைவரையும் சேர்த்தருள்வாயாக. யா அல்லாஹ் ரமலானிலே உம்ராவுடைய பாக்கியங்களை தந்தருவாயாக. ரப்பே ரஹ்மானே, ஹைறுகள் நலவுகளுக்கு எங்களுடைய உள்ளத்தையும் எங்களுடைய உடலிலே வலிமையையும் நீ ஏற்படுத்துவாயாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி.